அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம செய்யக்கூடிய பூஜை என்ன பூஜைனா, ஒன்றரை வருஷம் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்க்கும் பூஜை. இந்த பூஜை பத்திரகாளி தேவதையை வச்சு பத்திரகாளி தேவதையை வச்சு கருமுறையில் கேரளா முறையில் செஞ்சுருக்கிறேன். இந்த பூஜை செஞ்ச ஏழே நாளில் எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படி கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவாங்க. இது மாதிரியான பூஜை எந்த குருவாலுமே பண்ண முடியாது. அது எதனால்னு கேட்டிங்கன்னா, இது எங்களால் மட்டும்தான், பெரிய பெரிய குருமார்களால் மட்டும்தான் இந்த பூஜை பண்ண முடியும். அவ்வளோ அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு பூஜை இது. அது ஒன்றரை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, மூணு வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஏழே நாளில் சேர்த்துடலாம். ஏழே நாளில் கணவன் மனைவியை சேர்த்துடலாம். டைவர்ஸு பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்கு வந்து டைவர்ஸ் போட்டிருப்பாங்க. அவங்களால ஒன்று சேர்க்க முடியாது. அவங்கள நான் ஒன்று சேர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்கள ஒன்று சேர்த்துடலாம். நாளைக்கு டைவர்ஸே வாங்கியிருந்தாலும் சரி, அவங்கள ஒன்று சேர்த்துடலாம். எப்படியாப்பட்ட பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஆயிரம் சதவீதம் பிரிஞ்ச கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கலாம். இது வந்து கேரளா முறையில் பெரிய பெரிய நம்பூதிரிகள் செய்யக்கூடிய ஒரு பூஜை இது. இந்த பூஜையை வந்து நான் வந்து கற்றுக்கிறதுக்கே ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த பூஜை நான் தெளிவாக கற்றுக்கிறதுக்கே என்னுடைய குரு சொல்லி கொடுக்கும்போது இந்த பூஜை கற்று இது செயல்படுத்து செயல்பாடுக்கு வர்றதுக்கு ஒரு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு ரகசிய பூஜை இது. இந்த பூஜையை தான் என்னோடய சிஷ்யர்களுக்கு பயிற்சியில் சொல்லித்தரப்போகிறேன். அடுத்த பயிற்சியில் இந்த பூஜை முறைகள் அனைத்துமே என்னோடய சிஷ்யர்களுக்கு தெளிவாக ஒவ்வொன்றா அடுத்த பயிற்சியில் சொல்லித்தரலாம்னு நினைக்கிறேன். அதனால் சிஷ்யர்கள் அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க இந்த பூஜையை செஞ்சு பயனடைங்க. இதில் பல ஒளிமறைவு மறைஞ்சிருக்குது. இந்த பூஜை முக்கியமாக யாராலையுமே பண்ண முடியாது. பதினஞ்சு நாள் இந்த பூஜைக்கான வழிமுறை. அந்த பூஜையை கற்றுக்கணுங்கன்னா ஒரே நாளில் கணவன் மனைவி வசியம், ஒரே நாளில் காதல் வசியம், ஒரே நாளில் கள்ளக்காதல் பிரித்தல், ஒரே நாளில் மாரணம் செய்தல், ஒரே நாளில் உச்சாரணம் செய்வதில், அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகளும் இந்த பத்திரகாளி சக்கரத்தை வச்சு, இந்த பத்திரகாளி கருமுறை மாந்திரிகத்தை வச்சு அனைத்துமே நீங்கள் செய்யலாம். அப்படியாப்பட்ட ஒரு ரகசிய முறை. அதனால் சிஷ்யர்கள் செஞ்சு பயனடைங்க.